இந்த பீரியட்ஸ் பெயினோ ஒரு டெலிவரி பெயினோ வந்து என்னென்னா நம்மளால் தாங்க இருக்கிறதுலே உலகத்திலேயே வந்து கடுமையான வலி அப்படின்னு சொன்னால் ஒரு டெலிவரி பெயின். ஸோ அது எத்தனை டெசிபல் கூட கணக்கில் கூட வந்து கிடையாது, அந்த அளவுக்கான ஒரு பெயின். அதை வந்து ஒரு ஒரு லேடி வந்து தாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போது how strong we are. But what we are doing, நம்ம என்ன செய்கிறோம் லேடிஸை? We don't take much care. நம்மளை நம்ம வந்து பாதுகாத்துக்கிற மாட்டேங்கிறோம். அதுதான் நம்மளுடைய, அதாவது வெளியில் எக்ஸ்டர்னல் பூச்சில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். எதுவுமே வந்து ஒரு ஒரு ஹேர் ஸ்டைல்லையோ ஒரு ட்ரெஸ்ஸுலேயோ ஒரு மேக்கப்லேயோ ஒரு ஒரு பர்ஃப்யூம்லேயோ வந்து அதோடைய இன்டர்னல் அழகு வந்து கிடையாது, நிச்சயமாக கிடையாது. So it happens only from the உள்ளே இருக்கிற அந்த அந்த அழகு வெளியில் வர்றப்ப தான் வந்து நீ உண்மையான அழகாக இருப்ப. ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு நான் சும்மா அந்த ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிறப்போ வந்து சொல்லுவாங்க, ஒரு பெண்ணு வந்து எவ்வளோ அழகாக இருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப காலையில் எந்திரிக்கிறப்ப எந்த மேக்கப்பும் இல்லாமல் சும்மா ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு நிற்கிறா பாருங்க, இருக்கிறதுலே the most beautiful lady அந்த லேடி தான். நம்ம வெளியில் சாயந்தரம் மேக்கப்லாம் பண்ணிட்டு வர லேடி வந்து அந்த அளவுக்கு வந்து they are all masking, அது வந்து போட்டு அவங்கள வந்து மறைச்சிறாங்க உண்மையான முகத்தை. ஸோ நம்ம வெளித்தோற்றத்துக்கு வந்து கொடுக்குற இந்த அழகு இன்டென்சிட்டியை வந்து என்னென்னா நம்மளுடைய உள் மனசுக்கோ உள்ள இருக்கிற ஆர்கனுக்கோ வந்து நம்ம அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. So that is the fact. So என்ன தான் நான் சொல்ல வரேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஸோ சின்ன சின்ன விஷயம்தான். லைக் நம்மளுடைய பேசிக் இது ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிற அத்தனை கேர்ள்ஸையுமே இப்போ பார்க்குறப்போ நம்மளுடைய நார்மல் ஹீமோக்ளோபின் லெவல், எவ் எவ் ஹீமோக்ளோபின்னா தெரியும்ல? What is normal haemoglobin? Pardon? Thirteen. Sir ஃபோர்டீன்கிறது மெயிலுக்கு, சரியா? So twelve to thirteen, eleven to thirteen வந்து accepted for females, fourteen to sixteen வந்து மெயிலுக்கு வந்து இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய பேசிக் கட் ஆஃப் வந்து என்னென்னா டுவெல் டு ஃபோர்டீன். ஸோ இந்த டுவெல்க்கு வந்து இங்கே இருக்கிற ஒருத்தர், ஈவன் இன்க்ளூடிங் மீ, யாருக்குமே இருக்காது. எல்லாருக்கும் ஆவரேஜாக எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? ஆவரேஜ் இதுக்கு கீழே போனால் வந்து ரத்த சோகை நோய் அப்படின்னு சொல்லுவோம், அனீமியான்னு சொல்கிறது. ஸோ அது யார், எந்த லெவலுக்கு கீழே? இதெல்லாம் உங்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு இதெல்லாம் ஒரு கொஷின் தானே. டென். ஸோ டென்னுக்கு கீழே போச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து ரத்த சோகை நோயின்னு சொல்லுவோம், அனீமியா. ஸோ இது ஒரு பேசிக். இது இதெல்லாம் அதாவது இந்த டென்னுக்கு கொண்டு வரதே வந்து தப்பு. நம்ம சொல்கிறது ஆவரேஜாக ஒரு லெவன் லெவன் பாயிண்ட் ஃபைவாவது இருக்கணும். இது என்ன, ஏன் வந்தது? ஒரு பீரியட்ஸில் வந்து பிளட் லாஸ் வந்து ஒவ்வொரு பீரியட்ஸ்லேயும் வந்து எண்பது எம்எல் வந்து வெளியில் போகுது. அந்த எண்பது எம்எல்க்கு வந்து நம்ம காம்பன்சேட்ரியாக வந்து நம்ம டயட்டை வந்து சாப்பிடணும். ஆனால் நம்ம லேடிஸ் அப்படி சாப்பிட்றது கிடையாது.
ஹஸ்பண்ட்ஸ் ஆனால் நல்லா வாங்கி தருவாங்க. பேரிச்சம்பழத்துலேருந்து அத்திப்பழத்துலேருந்து நட்ஸில் இருந்து மாதுளம் பழம் எல்லாம் ஃப்ரிட்ஜில் அது வந்து பூசணம் பிடிச்சி கிடக்கும். இல்லை அப்படின்னா அதை எடுத்து நம்ம குப்பையில் போடுவோம். இதுதான் எல்லார் வீட்லேயுமே நடக்குது. அவங்களும் ஒரு ஆயிரம் தடவை பாடுவாங்க சாப்பிடு சாப்பிடுன்ட்டு. But we don't take care. ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிக்கிற ஒரு ரெண்டு மூணு பேரிச்சம்பழம் ஒரு நாளைக்கு சாப்பிட்டா போதும், ஒரு மாதுளம்பழம் ஒரு நாளைக்கு சாப்பிட்டா போதும், ஒரு முருங்கைக்கீரை சூப்போ இல்லை முருங்கைக்கீரையோ வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை ஆட் பண்ணால் போதும். இதெல்லாம் விட்டுருவாங்க மேடம் டேப்லெட்ஸ். ஸோ எல்லாமே வந்து என்னென்னா ரெடிமேடாக என்ன கிடைக்கும் அந்த விஷயத்துக்குள்ளே தான் போகிறாங்க. அண்ட் செகண்ட், நம்ம இந்த ஹீமோக்ளோபின் ஒன்று வந்து பிளட் லாஸ்னால இருந்தாலுமே இப்போ வந்து என்னென்னா ப்ராப்பர் டயட்டிங்கும் வந்து என்னென்னா ரொம்ப மோசமாக போயிடுச்சு. எல்லாமே வந்து என்னென்னா எனக்கு தெரியல உங்கள் குரூப்பாக எப்படி எதுன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நான் கேட்குற வரைக்கும் என்னென்னா, எனக்கு ஒரு பேஷண்ட்லாம் இருக்காங்க, she is a dentist, but ஆனால் வீட்டில் தான் இருந்து வரா, she didn't practice. But காலையில் சாப்பாட்டில் இருந்து ஸ்விக்கியில் போடுவாள். காலையில் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட் சாப்பாடு, மூணு வேளையுமே வெளியிலேருந்து வந்ததுன்னா அது என்ன வந்து உடம்புல வந்து ஒட்டும். ஸோ ப்ராப்பர் டயட்டு கிடையாது, ப்ராப்பர் வந்து பிளட் லாஸ் அதிகமாகுதா இதுவா என்னன்ட்டு அவங்களுக்கும் புரியாது. ஸோ இது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு நம்மளுடைய டயட்டை வந்து ப்ராப்பராக நம்ம எடுத்து சாப்பிட்டாலே வந்து போதும், நம்மளுடைய ரத்தம் வந்து சரியாகும். சரி, ஓகே, this anaemia, இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு என்னெல்லாம், அதாவது அஞ்சு கிராம் நாலு கிராம் போனால் தான் நம்மக்கிட்டே வருவாங்க. அப்போ இந்த பத்து கிராமில் இருந்து ஏழு எட்டு கிராம் இருக்கிற வரைக்கும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாக்காக்கிட்டு டாலரேட் பண்ணிவிட்டு அவங்க வேலை செய்வாங்க. என்ன என்ன சிம்டம்ஸ் இருக்கும்? ஒன்று, they feel tired. எதுக்கெடுத்தாலும் வந்து ஒரு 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 எனர்ஜெட்டிக்காக வேலை செய்ய மாட்டாங்க, ஒரு டயர்டாக இருப்பாங்க எப்போ பார்த்தாலுமே. ஒரு மூச்சு வாங்குதல் இருக்கும், ஒரு படிக்கட்டு ஏறி போக முடியாது, காலில் லேசாக வீக்கம் வர ஆரம்பிக்கும், எந்நேரம் பார்த்தாலும் தூக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் பேசுகிறப்ப வந்து கண்டினியூஸாக ரொம்ப நேரம் பேச முடியாது, மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். அண்ட் ஒரு ஸ்டேஜில் நாலு கிராம் மூணு கிராம் இப்படிலாம் போய் பேஷண்ட்டு அவங்களுக்கெல்லாம் பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வ வர பேஷண்ட்க்கு வந்து கார்டியக் ஹார்ட் ஃபெயிலியரோடு வருவாங்க. ஸோ ஆஃப்டர் ஆல் ஒரு சாப்பாடில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயத்த எவ்வளோ தூரம் இன்னொருத்தவங்க ரத்தத்தை ஏற்றி நம்ம வந்து சரி பண்ணுற வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா இதெல்லாம் ஒரு minor factor. These are all minor factors, but அதுக்கு நம்ம கான்சன்ட்ரேஷன் கொடுக்க மாட்டேங்கிறோம்.